Friends, glycerin base soaps எல்லாமே நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். என்னடா பாதி சோப் பண்ணு பார்க்குறீங்களா? ஏன்னா என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் எப்பவுமே இந்த டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு அதுக்கு முன்னாடி இந்த சோப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக கரைஞ்சிடும். அதற்காக நான் எனக்கு ஒரு சிம்பிளாக ஒரு டெக்னிக்கை ஒருத்தர் கற்றுக் கொடுத்தாங்க. அது என்ன தெரியுமா? இது என்ன தெரியுதுங்களா? நம்ம வீட்டில் வச்சிருக்கிற காய்கறி கட்டர். ஸோ இந்த காய்கறி கட்டர் வச்சு இந்த சோப்பை, இப்போ சோப் கிளிசரின் சோப் இருக்கு இல்லைங்களா, இதை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது போல் கட் பண்ணியிருக்கேன் பீஸ் பீஸாக. இது போல் கட் பண்ணி இதை நான் இது போல் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுங்களா? குட்டி குட்டியாக கட் பண்ணி இதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது இப்படி பண்ணிவிட்டு இதை நான் அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நான் எங்கேயாவது போனால் எடுத்துகிட்டு போவேன். இல்லைனாக்கா நம்ம பாத்ரூம் அதை கொண்டு வச்சுட்டு இந்த சோப்ஸை நம்ம இந்த சோப்பை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம அதை குளிக்கும் போது பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி பண்ணும்போது நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்னால், பொதுவாக கிளிசரின் சோப்ஸ் நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸை கொடுக்கும். ஸ்கின்னுக்கு தேவையான மாய்ஸ்சரை கொடுக்கும், ஸ்கின்னை ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கும், என்றும் இளமையாக இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் இந்த சோப் சீக்கிரமாக கரைஞ்சிடக்கூடிய ஒரு சோப். ஸோ அதனால் நான் என்ன பண்ண சொல்லிட்டு ரொம்ப ஒரு கவலையாக இருக்கும்போது எனக்கு ஒருத்தர் டிப்ஸை கொடுத்தாங்க. எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் நிறைய இது போல் simple tips நிறையா இருக்கும். Thank you.